வழங்குவோர்
Sumangalam Wedding Collection from Gold Plus, 9R Shopping Complex, Tirunelveli.
Kings Manor Shefa கார்டனில் உங்கள் கனவு இல்லத்தை சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். Kings Reality. For contact 9629435005.
Triple R Sri Ram Raghavendra Studios. Tirunelveli சந்திப்பு மீனாட்சிபுரத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ சொக்கநாதர் சுவாமி திருக்கோவிலில் குரு பெயர்ச்சியை முன்னிட்டு சிறப்பு அலங்காரம், தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், ஓம் நம சிவாய, சிவாய நம ஓம். மாதொரு பாகமாகி நின்றவனே, மக்களை காத்திடுவாய் பரம்பொருளே.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் kathirtv.